மீண்டும் ரஜினி சாரோட சேர்ந்து வாய்ப்பு இருக்கா சார் சார் ஹவர்ஸ் இல்லை இல்ல சார் சார்கிட்ட கமல் கூட சங்கர் எல்லாரும் கூட நான் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை சார் ரொம்ப சொல்றது என்ன சொல்றதுன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்கிட்ட நீங்க போய் அந்த ரெண்டு வார்த்தையை பேசுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவீங்களே அதுதான் என்னோட இது வேறு எதுவும் இல்லை

அங்கே போனீங்கன்னா ஏதோ ஒரு மனசில் ஏதோ தப்பாக வச்சுட்டு போனீங்கன்னா நீங்கள் போக முடியாது இங்கே உள்ளே போக முடியாது ரஜினி சார் மட்டும் இல்லை அவங்க ஃபேமிலி அவன் பர்சன் போய் நீங்க தப்பாக வந்து போனீங்கன்னா உள்ளே போக முடியாது அது கோயில் மாதிரி ஸோ அதுதான் நான் வந்து இது எல்லா சொல்ல வரேன் அங்கே யாராவது சப்போஸ் அங்கே தப்பு பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா தானே அவங்களே வெளியே வந்துடுவாங்க ரஜினி சார் கிட்ட போய் யாராவது சொன்னாங்க இந்த மாதிரி தப்புன்ட்ருக்கேன் என்ன பண்ணலாம் அப்படி சொல்லுவாங்க கரவு இருக்கார்

அந்த இயக்குநரை வந்து நீங்க வந்து பர்சனலா கூட நீங்க சொல்லிருக்கலாம் ஆமா ஆனா மேடையில சபையில வந்து பேசும்போது சங்கர் தூக்கிட்டாரான்னு சொல்லும்போது அந்த டைட்டில வச்சு இப்ப எல்லாரும் ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க அதை நீங்க யோசிக்காம பேசிட்டீங்களா இல்ல வந்து இப்படியா பேசிருக்கீங்க ஆனா நீங்க ஒரு டைரக்டர் பண்ண டைரக்ஷன்ல வந்துட்டதுனால நான் கேக்குறேன் ஒரு படத்தை கஷ்டப்பட்டு தான் எல்லாமே எடுக்கிறாங்க ஆமா அது சங்கர் சார் படம் மாதிரி இல்லைன்னு சொல்றது வந்துட்டு உங்களோட பர்சனல் ஒப்பீனியன் ஆமா ஆனா மேடையில பேசும்போது இப்ப எல்லாருமே அந்த ஊடகத்துல வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம் ஆமா இப்ப சங்கர் சார் தூங்கிட்டாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லும்போது போது இதை வச்சு வந்து ட்ரோல் பண்ணுவாங்க ஐயா இல்ல சார் நான் தப்பா சொல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா சங்கர் சார் படம் இது வரைக்கும் டைரக்ஷன் பண்ண படம் எல்லாமே பாருங்க அட்லீஸ்ட் படம் நல்ல கூட சாங் இட்டு இருக்கும் எதுவும் நல்ல இருக்கும் இதுல நான் எதுவுமே தேடி பாக்குறேன் எதுவுமே இல்லை அது இல்லை கமல் சார் விட்டாத ஒன்றும் இல்லை கமல் சார் அந்த கெட்டப்பு அது இதெல்லாம் போட்டாங்க பட் நான் படத்தை நான் சொன்னேன் நான் வந்து சங்கர் சொன்ன உடனே சார் எனக்கு படம் மணி மணிரத்தன் சார் படம்னா நாங்கள் இதோ ஒன்று எதிர்பார்ப்போம் அந்த படத்தை பற்றி நான் யாரும் கண்டம் பண்ணுறது சொல்ல சங்கர் வந்து இஸ் மை லைக் நான் ஒரு பாய் நான் தப்பாக சொல்ல ஆனால் ஷங்கர் இந்த படம் பண்ணும்போது ஏன் இப்படி பண்ணார் அதுதான் நான் கேட்க வரேன் ஒன்றும் இல்லை அது வந்து சிக்ஸ் செவன் இயர்ஸ் ஆச்சு அது நாலஞ்சு ஆர்டிஸ்ட் வரைக்கான இது பை தான் ஆகிட்டாங்க பட் நான் வந்து ஷங்கரோட ஸ்பீடு தெரியும் நான் கூட ஒர்க் பண்ணிருக்கேன் அவர் வந்து ஒரு படத்துக்காக தூங்க மாட்டார் அந்த மாதிரி ஒரு ஆள் பட் இந்த படத்துல என்ன ஆச்சு தெரியல எனக்கு பட் வாட் இஸ் வாட் ஆயிடணும் ஒரு சீன் கூட நான் சங்கர் சீன் மாதிரி இல்லை சார் நீங்க ஜென்டில் மேன பாருங்க சின்ன சீன் சொல்ற கவுண்டமணியும் நம்ம சந்தில் சார் பண்ற ஒரு விளையாட்டு அது யாரும் இப்போ சொல்ல சங்கர் சார் தான் அடிச்சு காட்டினாரு பாட்டில் அது சங்கர் சார் நான் அவர் வந்து கண்டம் பண்ணும் சொல்லிட்டு சொல்ல ரியலி ஐ அட்மயரிங் பட் ஒய் மிஸ் திஸ் பர்சன் இதுலயே அவர் இப்படி பண்ணாரு படம் படம் இல்ல சார் வந்து அவர் இருக்காங்க ஓகே ஃபேன்ஸ் பத்தி எல்லாம் ஓகே பட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல சார் ஒருத்தர் நடிக்கிறாருன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் நல்ல வேலை படம் யாரும் பார்க்க மாட்டாங்க வெரி பட் சங்கர் பத்தி எனக்கு அவ்வளவு ஒரு மரியாதை இருக்கு இஸ் மை பாய் அவர் பாய் நான் அவனை பத்தி என்ன வேணும் பேசுறதுக்கு என் தகுதி இருக்கு ஏன்னா ஜென்டில்மேன் படம் ஷூட்டிங் பண்ணும்போது ஷார்ட் பண்ணும்போது என்னோட கேரக்டர் வந்து அவர் வந்து என்கிட்ட வந்து சொல்ல சொன்னார் அவன் சரியா கதையா சொல்ல எனக்கு ஏய் என்னடா இப்பதான் சரத் வந்து இதுல இந்த படத்துல மொட்டை அடிச்சு நானும் மொட்டை அடிக்கணுமா கேட்டேன் இல்ல சார் அது பண்ணலாம் பண்ணலாம் சொன்னார் அதுக்கப்புறம் பால்குமார் சார் ரைட்டர் லேண்ட் லைன் போன்ல நான் டூ ஹவர்ஸ் பேசியிருக்கேன் அவர்கிட்ட டூ ஹவர்ஸ் பேசிட்டு அவர் சொன்ன உடனே உடனே நான் வந்து அப்ப கொஞ்சம் மாசம் கிட்ட பிரான்சிஸ் சொல்ற பையன் இருந்தான் அவனுக்கு ஃபோன் பண்ணிட்டு சங்கர் போட்டுவான்னு சொன்னேன் உடனே நான் ஓகே பண்ணிட்டேன் புரியுது அவங்களுக்கு சோ நான் சங்கர் வந்து அந்த பட்டம் அடிக்கிற காரணம் இருக்கு எஸ்எஸ்சி கிடையாது எஸ்எஸ்சி கிட்டே இவர் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டரா இருந்தார் யாரை தப்பன்னா அடிய வாங்குறது இவர் தாங்க எஸ்எஸ்சி வந்து கோவம் தான் அடிக்கிறது இவர் தான் சும்மா டப்பட்டமா அடிப்பார் இவர் வந்து எங்கிட்ட சொல்லுவார் அப்ப எல்லாம் கேர் வாங்கிடுவோம் அங்கே எல்லாம் மரத்து கேளு அங்கே எங்க உட்காந்துருப்போம் வந்து சொல்லுவார் சங்கர் என்ன தலைவர் என்ன போட்டு அடிக்கிறாங்க அசிஸ்டன்ட் அடி அடியில் அது ஆசீர்வாதம் குருநாத் தலைவர் இல்லை நான் அவர் கதையா பண்ண அவர் அங்கே எடுத்து எடுக்கிற சீனை வந்து டிஃப்ரெண்டாக பண்ணி சொல்லுவார் எங்கிட்ட அப்ப நான் சொல்லியிருந்தேன் நீங்க எப்ப வந்து நீங்க டைரக்ஷன் பண்ணுன்னா நல்ல கேரக்டர் தான் வீட்டுக்கு வா நான் தரேன் ஸோ அது ஒரு இதுதான் ஒரு ஒரு இதுதான் வேற பாசம் தான் வேற ஒண்ணும் இல்லை அதுல வந்து நான் ஒரு கண்டம் பண்ணுவோம் சங்கர் அப்படி இப்படி சொன்னா கூட ஒன்றும் ஆகாது இமாலய தான் இல்ல சார் சொல்றதா உங்களுக்கு பட் என்னோட பையன் ஏன்னா நான் ஃபீல் பண்ணேன் இப்ப நான் என்னோட குழந்தை இப்ப நம்ம தேவ் வந்து அடுத்த பட்ட தேவை வந்து ஏதோ படத்தை தப்பா நடிக்கிறேன் நான் சொல்ல போறேன் ஓப்பனா உங்ககிட்டே சொல்ல போறேன் என் பையன் சரி நடிக்கலன்னு சொல்ல போகிறேன் செங்கல் இஸ் லைக் மேசன் நான் வந்து ஒரு தப்பாக சொல்லு பட் அந்த படத்தில் நான் வந்து யாரும் இப்போ நூறு பேரை பத்து பேர் சிரிச்சாங்க இப்போ அதை சிரிக்கிறதை நான் சொல்லலை சார் நான் வாயில வந்து சொல்லிட்டேன் நான் எதுவுமே வந்து உள்ளே சொல்லிக்க மாட்டேன் எஸ்எஸும் கூட அப்படிதான் தான் அவர் ஓப்பனாக சொல்லுவாங்க உங்களுக்கு தெரியும் நல்ல என்னோடவங்க நல்லா தெரியும் நான் சொல்ல நம்ம நம்ம வந்து கூட இருந்தவங்க நல்லா இருக்கணும் இது விஜய் பற்றி கூட சொல்ல வரேன் விஜய் வந்து இப்போ நீ வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் பெரிய ஒரு ஹீரோ ஹீரோ தளபதி ஆனா இது தளபதி ஆகிறதுக்கு அவங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா உங்களுக்கு நான் என்னோட கண்ணாரை பார்த்திருக்கேன் சார் சொல்லுங்க இனி கஷ்டப்படுற நல்லா பண்றாரு இனி விஜய் அந்த லெவல் வர்றதுக்கு அவங்க அப்பா பண்ண கஷ்டம் அவங்க அப்பா ஒரு ஸ்ட்ரகிள் பண்ண இது சோ நாளைக்கு வந்து என் பையன் நல்லா வந்தானா நாளைக்கு நீங்களே சொல்ல போறீங்க பயிர்காய் கஷ்டப்பட்டா சொல்லி இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரி சார் இங்க எல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும் யாருமே தப்பா சொல்லுங்க

ஒரு இது வெப் சீரீஸ் ஒன்று நடித்தேன் இப்போ விஜய் ஆண்டனி கூட ஒரு ஹிட்லர் சொல்ற ஒரு படம் நடிச்சிருக்கேன் நான் பண்ணிட்டு இருக்கேன் சார் கதை பிடிக்கணும் வேற ஒன்று அது இல்லாமல் எல்லாருமே வந்து கதை சொல்றாங்க எல்லாம் பண்றாங்க உங்களுக்கு தெரியும் ஒன்னு இப்படி இருந்தா ஒன்னு அப்படி இருக்கும் அதனால நாங்க வந்து பண்ணாம இருக்கிறது பெட்டர் சொல்லி சும்மா உட்காந்துருக்கோம் இந்தியன் டூல நீங்க சார் நடிக்கல இல்ல நான் இப்ப வந்து ரெண்டு படம் வச்சிருக்கேன் லேபர்லும் ஹிட்லரும் டே லேட் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் இம்மியேட் வந்து ஃபைவ் டேஸ் கேட்டாங்க எரிமலு வந்து நான் சொன்னேன் இல்லை தலைவர் இல்லை டேட்டா இல்லை கேட்டேன் கமல் சப் டேட் கொடுத்துருக்காங்க சொன்னேன் இல்லைன்னு சொன்னேன்